ஃப்ரெண்ட்ஸு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா பாலாக்கு வச்சு ஒரு குழம்பு வைக்கணும். பாலாக்கு குழம்பு எப்படி வைக்கிறேன்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாடி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் நம்ம கட் பண்ணிக்கிறோம், மீடியம் சைஸு. ஒரு 10 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், ஒரு எலுமிச்சம் சைஸ் வந்து புளி எடுத்துருக்கிறேன் நான். அடுத்தது வந்து இதுக்கு காரம் என்ன போடலான்னா இதுக்கு தகுந்த மாரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இது காரத்துக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வீட்டில் அரைச்சது வெறும் காரப்பொடி நம்ம போடுறோம். இதை போட்டு நம்ம இப்போ நல்லா தண்ணி ஊற்றுவோன்னா அதிலே தண்ணி வரும். நம்ம மிக்சி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிக்கிறது வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து கடலப்பருப்பு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கறிவேப்பிலை. இது ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுக்கலாம். ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு எடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கலர் வந்தோன்னா, இந்த அளவுக்கு கலர் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வரும். அதுக்காக நம்ம வந்து மிக்சியில் வந்து இதை நல்லா அரைச்சிக்கணும். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். அதிலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் நம்மளுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து நம்ம இந்த அளவுக்கு வதக்கி எடுத்தால் அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். இதிலே வந்து நம்ம உப்பு காரம் எல்லாமே போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம எதுவும் போட வேண்டியது வேணாம். நம்ம வந்து இந்த கீரையை வந்து இந்த அளவுக்கு வந்து பொடிசாக கட் பண்ணுறோம் அப்படின்னா பாலாக்கு கீரைன்றதுல எந்த கீரை வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி செய்யறது வந்து பாலாக்கு ஒரு மீடியமான சைஸ் ஒரு கட்டு எடுத்து பொடியை கட் பண்ணி இந்த அளவுக்கு பண்ணுறேன். இது வந்து கூட்டுன்னு சொல்லலாம், இல்லை அப்படி இல்லை நம்ம வந்து துவையலுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இதை கீரை குழம்புன்னு சொல்லலாம். இதுமாரி வச்சு நான் இன்றைக்கி செய்ய போகிறது என்னென்னா கீரை குழம்பு. கீரை குழம்பு வந்து நம்ம வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். இது அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்தமாரி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இது ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். நம்ம ஜாஸ்தி வதக்க வேண்டியதில்லை. ஒரு 2 நிமிஷம் இதை மூடி வச்சு நம்ம வதக்கிட்டால் சரியாயிடும். மூடி வச்சுட்டு பார்க்கலாம். 2 நிமிஷம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா கீரையே தெரில, அந்த அளவுக்கு வந்து வெந்து போச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அவ்வளோதான். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்றது பார்த்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு.